Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். மூணு நாள் வந்துட்டு சூப்பராக நல்லபடியாக வந்துட்டு விளக்கு போட்டு முடிச்சாச்சு. இப்போ அந்த விளக்கை ஃபுல்லும் கழுவுறது தான் பெரிய ஒரு டாஸ்க்கு. ஆனால் அந்த விளக்கை என்ன பிசு பிசுப்பே இல்லாமல், அந்த கருப்புலாம் வந்துட்டு இல்லாமல், கறி கறி பிடிச்சிருக்கும்ல அதெல்லாம் வந்துட்டு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க ஒரு ரெண்டு திங்ஸை வச்சு எப்படி சூப்பராக கழுவுறது அப்படின்ற ஒரு சில டிப்ஸுகளை தான் வந்துட்டு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டே ரெண்டு பொருள் தான். அதை வச்சு வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் வந்துட்டு ஆல்ரெடி பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. அதனால் அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு அகல் விளக்கில் உள்ள அந்த திரியெல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து முதல்ல எடுத்துக்குவோம். அப்புறம் வந்துட்டு இருக்க மிச்ச மீதி எண்ணெயெல்லாம் வந்துட்டு தேவைண்டா ஏதாவது பாக்ஸில் ஊற்றி ஊற்றி வச்சுக்குவோம். சரியா? ஃபஸ்ட்டு திரியெல்லாம் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி விளக்கு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு தண்ணி வந்து நல்லாவே வந்துட்டு சூடாயிடுச்சு. இந்த டைமில் வந்துட்டு நம்ம வந்து சமையல் சோடா வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு சமையல் சோடா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்தோன்னு பார்த்தீங்களா எப்படி புஷ்ஷுன்னு வருதுன்னு. இப்போ வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் துணி பவுட்ரு வந்து சேர்த்துக்குவோம். நீங்கள் வந்துட்டு துணிக்கு என்ன பவுட்ரு வந்துட்டு யூஸ் பண்ணுவீங்களோ எதாக இருந்தாலும் ஓகே. ரெண்டு பவுட்ரு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நல்லா வந்து தண்ணி கொதித்த உடனே அடுப்பு வந்துட்டு ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்ச நேரம் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். தண்ணி வந்துட்டு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு விளக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒவ்வொன்றா வந்து தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருவோம். இருங்க, நான் எல்லா விளக்கையும் போட்டுக்கிறேன். தண்ணிலேயே வந்துட்டு ஒரு கால் ஹவருக்கு வந்துட்டு விளக்கு வந்து நல்லா ஊறட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்களா கால் ஹவருக்கு வந்துட்டு மேலேயே வந்துட்டு ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு விளக்கில் உள்ள எண்ணெய் எல்லாமே வந்துட்டு மேலே வந்துடுச்சு. விளக்கு ஃபுல்லும் கீழே இருக்குது. இப்போ வந்துட்டு விளக்கை வந்து எடுத்து வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்குவோமா? தண்ணி எல்லாத்தையுமே வந்துட்டு கீழே ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள் விளக்கில் பார்த்தீங்களா ஒரு எண்ணெய் பிசு பிசு கூட இல்லை, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்துட்டு வெறும் தண்ணியில் ஒரு தடவை வந்து போட்டுக்கலாம். எல்லா விளக்கையும் எடுத்து இப்போ தண்ணிக்கு போட்டு வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா இப்போ வந்துட்டு வேறு பாத்திரத்தில் வேறு தண்ணியில் மாற்றிக்கிட்டேன். பார்த்தீங்களா ஒரு எண்ணெய் பிசு கூட இல்லை. என் கையில் இத்தனி கூட ஒட்டலை. பார்த்தீங்களா? நீங்கள் வந்துட்டு கை வெளுக்க போட்டு மாங்கு மாங்கு மாங்குன்னு தேய்க்கணும்லாம் அவசியமே கிடையாது. நான் சொன்ன இந்த ரெண்டே ரெண்டு டிப்ஸு. கால் அவர் ஊறினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஒன்று கூட இல்லை, சூப்பராக இருக்குது. ஒரு என் கையில் சுத்தமாக வந்துட்டு எண்ணெய் பிசு இல்லவே இல்லை. இந்த தடவை இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்து காய வச்சு எடுத்திங்கனாவே போதும். நான் வந்துட்டு இன்னொரு கழுவு வந்துட்டு கழுவிக்கிறேன். இப்போ இதில் இருக்க விளக்கெல்லாம் இன்னொரு கழுவுக்கு இன்னொரு தண்ணியில் வந்துட்டு மாற்றிக்கலாம்.
பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுதா? நீங்கள் வந்துட்டு சோப்பு வச்சுலாம் ஒன்றும் தேய்க்கணும் தேவையில்லை. விம்பர் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை. ரெண்டே ரெண்டு கழுவு, அவ்வளோதான். சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்துட்டு வெயிலில் காய வச்சு நீ எடுத்துக்கலாம். வெயில் வந்துட்டு இங்கே எங்கே அடிக்குது, மழை தானே ஓயாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் ஃபேன் காற்றுல உணர வைங்க. இல்லாட்டி ஒரு துணியை வச்சு கூட நல்லா வந்துட்டு தொடச்சி எடுத்தால் போதும். நான் வந்துட்டு அவ்வளோதான் கழுவி முடிச்சிட்டேன். நீ வந்துட்டு ஃபேன் காற்றுல உணர வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். ஓகேவா? சூப்பராக பாருங்கள், எல்லா விளக்கையும் கூட பாருங்கள். ஒரு ஒரு மணி நேரம் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஃபேன் காற்றுலேயே வந்து காய வச்சு வந்துட்டு எடுத்துட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு சூப்பராக நம்ம வந்துட்டு தேய்க்காமலே, அதாவது சோப்பு வச்சு எதுவுமே வச்சு தேய்க்காமலே எவ்வளோ ஒரு சூப்பராக அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, thank you, bye, tata.